வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு புது பாட்டு ட்ரை பண்றேன். இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்க. ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும். ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும். என் கண்களின் இமைகளிலே உன் ஞாபகம் சிறகடிக்கும். நான் சுவாசிக்கும் மூச்சினிலே உன் ஞாபகம் கலந்திருக்கும். ஞாபகங்கள் மழையாகும், ஞாபகங்கள் குடையாகும், ஞாபகங்கள் தீமூட்டும், ஞாபகங்கள் நீரூற்றும். ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும். கவிதை என்றாலே உன் பெயரின் ஞாபகமே, கேட்கும் இசையெல்லாம் நீ பேசும் ஞாபகமே. பூக்களின் மேலே பனித்துளி பார்த்தால் முகப்பரு ஞாபகமே. அதிர்ஷ்டம் என்றதும் உந்தன் மச்சம் ஞாபகம், அழகு என்றதும் உந்தன் மொத்தம் ஞாபகம். ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும். தென்றல் என்றாலே உன் வாசல் ஞாபகமே, வசந்தம் என்றாலே உன் வருகை ஞாபகமே. தொட்டால் சிறுங்கி பார்த்தால் உந்தன் வெட்கம் ஞாபகமே. அலைகள் போலவே மோதும் உந்தன் ஞாபகம், மறந்து போனதே எனக்கு எந்த ஞாபகம். ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும். என் கண்களின் இமைகளிலே உன் ஞாபகம் சிறகடிக்கும். நான் சுவாசிக்கும் மூச்சினிலே உன் ஞாபகம் கலந்திருக்கும்.
ஞாபகங்கள் மழையாகும், ஞாபகங்கள் குடையாகும், ஞாபகங்கள் தீ மூட்டும், ஞாபகங்கள் நீரூற்றும். ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும். Thank you, thank you guys. So இந்த பாட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்க. பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பாடியிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you all and bye to everyone.